ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ திருநெல்வேலி village special புளித்தண்ணி காணத்துவையல். இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புளித்தண்ணி செய்கிறதுக்கு தேவையானது வெந்தயம், காயம், சின்ன சீரகம், நாலு வத்தல் எடுத்து வச்சுருக்கேன், உளுந்து, தேவையான அளவு உப்பு, சின்ன வெங்காயம், கறிவேப்பிலை, புளி. புளியை நல்லா கழுவி ஃபஸ்ட்டு தண்ணியை துற ஊற்றிட்டு அப்புறம் வெந்நீரில் போட்டு ஊற வச்சுருக்கேன். மஞ்சள் தூள், ஒரு கத்தரிக்காய். விறகடுப்பில் தீ பற்றச்சி கம்பியில் கத்தரிக்காவை வச்சு நல்லா சுட்டுட்ருக்கேன். கத்தரிக்காய் போடுறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கத்தரிக்காவை சுட்டுட்டேன். இந்தா இருக்குது, இந்த ஸ்டேஜில் தான் இருக்கும். இது விறகு அடுப்பில் சுடுறது தான் ரொம்ப நல்லது. கேஸ் அடுப்பில் சுடுறது அவ்வளோ நல்லது கிடையாது. கத்தரிக்காய் சுட்டு யூஸ் பண்ணுறதுனால நல்லா வாசமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பில் சட்டியை வச்சுருக்கேன். அதில் உளுந்தம்பருப்பு, சின்ன சீரகம், வெந்தயம். வெந்தயம் கொஞ்சமாக போட்டால் போதும், ரொம்ப போட்டால் கசக்கும். வத்தல் நாலு வத்தல், கறிவேப்பிலை நல்லா கிண்டுறேன். புளித்தண்ணிக்கு தேவையானதை வறுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றுறேன். அதில் காயம் போடுறேன்.
மிக்சி கப்பில் வறுத்து வச்சுருந்ததை எல்லாமே தட்டி பொடி பண்ணுறேன். பொடி நான் பண்ணியாச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தான் இருக்கும். ரொம்ப ஒன்றும் நைஸாக அரைக்கக்கூடாது, லேசாக மட்டும் அரைக்கணும். அடுப்பில் சட்டியை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் ஊற்றினா தான் ரொம்ப வாசமாக இருக்கும். கடுகு, எண்ணெய் சூடானதும் கடுகு போடணும். கடுகு பொரியுது. அந்த ஸ்டேஜில் உள்ளி போடுறேன். உள்ளி கருவுனதும் கருவேப்பிலை தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கணும். வதங்கிட்டு வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த பொடியை தட்டுறேன். புளி தண்ணியை ஊற்றுறேன். புளி தண்ணியை கொஞ்சம் அதிகமாகவே வைக்கணும். ஏன்னா இது கொஞ்சம் தண்ணியாக தான் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் கத்திரிக்காவை நம்ம சுட்டு வச்சுருந்த கத்திரிக்காயெலாம் தட்டுறேன். தே தேவையான மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க விடுறேன். கொதி வந்துட்டு கொஞ்சமாக வற்றணும். வற்றின பிறகு தான் இறக்கணும். பாருங்கள், நல்லா இருக்குது, பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. சுவையான புளித்தண்ணி ரெடி. இது வந்து திருநெல்வேலி வில்லேஜ் ஸ்பெஷல் புளித்தண்ணி. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எதற்கு சைடிஷாக துவையல் துவையல் செய்ய போகிறேன்.
கானம்
தேங்காய் திருவி வச்சுருக்கேன். புளி மூணு வெள்ளைக்கூடு, சின்ன சீரகம், தேவையான அளவு உப்பு, கறிவேப்பிலை, நாலு வத்தல் கானம். இதை வந்து கொள்ளுன்னு சொல்லலாம். அடுப்பில் சட்டியை வச்சு ஃபஸ்ட்டு வத்தலை வாட்டுறேன். வத்தலை வறுத்துட்டு துவையல் அரைக்கும் போது வ இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசமாகவும் இருக்கும். அடுப்பில் சட்டியை வச்சு காணத்தை தட்டுறேன். காணத்தை நல்லா வறுக்கணும். ரொம்ப கறியை வச்சிடக்கூடாது, ஸ்மெல் வந்த உடனே இறக்கிடணும். பாருங்கள், வறுத்து வச்சுருக்க வத்தல்.
வறுத்து உடச்சி வச்சுருக்க கானம், இது எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு தட்டுறேன். துவையலுக்கு தேவையானதெல்லாம் மிக்சி கப்பில் போடுறேன். புளி, சின்ன சீரகம், கறிவேப்பிலை, உப்பு தேவையான அளவு, கொஞ்சமாக தண்ணி, இதெல்லாம் சேர்த்து மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணுறேன். கிரைண்ட் பண்ணியாச்சு. துவையல் ரெடி ஆகிட்டு பாருங்கள். பார்க்குறதுக்கு ரொம்ப டே துவையலுக்கு அரைக்கும் போது ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் பரபரன்னு இருக்கிற மாதிரி அரைக்கணும். அப்போ தான் துவையல் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புளித்தண்ணிக்கு சைடிஷாக கானம் துவையல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். இது வந்து வில்லேஜ் ஸ்பெஷல். உங்களுக்கு இந்த வீடியோ, இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.